விரட்டும் தோல்வி பயம், விரக்தியில் திமுக நிர்வாகிகளை விரட்டிய முதல்வர். இன்னைக்கு திமுகவுடைய செயற்குழு நடந்திருக்கிறது அண்ணா அறிவாலயத்தில். அதில் முதலமைச்சர் தலைமையில் நம்முடைய துணை முதலமைச்சர் மற்றும் துரைமுருகன், TR Balu போன்ற மூத்த தலைவர்கள்லாம் கலந்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த செயற்குழுவில் பேசப்பட்ட விஷயங்கள் என்ன என்பதை பற்றியும் பார்க்க போகிறோங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த செயற்குழுவில் 12 தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்குது. அந்த தீர்மானங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சேர்த்தே நம்ம பார்க்கணுங்க. முதல்ல உண்மையாகவே திமுகவை விரட்டுகிறதா தோல்வி பயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தை பாருங்களேன். அதிமுக கிட்ட வலிமையான கூட்டணி எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றாகவே தெரியுங்க. பாஜக எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு 10.5% அல்லது 11% வாக்கு வங்கி தான் வச்சிருக்குதுங்க. அதுவும் திமுகவுக்கு டப்பு கொடுக்குற மாதிரி கிடையாது. இப்போ அதிமுக தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமைய போதா அல்லது பாஜக தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமைக்க போறாங்களா? அதெல்லாம் தாண்டி எப்படியா இருந்தாலும் அரசியல் களம் என்பது 5 முனை போட்டியாக தான் இருக்க போகுது என்பதை அண்ணாமலை அவர்கள் அடித்தே சொல்லியிருக்கிறாரு. இப்படி எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக பிரிந்து கிடக்கிறது. இன்னைக்கு இருக்கின்ற கள நிலவரம் அதானுங்க. அதையெல்லாம் தாண்டி 2019லேருந்து 2024 வரைக்கும் எல்லா தேர்தலிலும் வந்து திமுக கூட்டணி மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்குதுங்க. அதையெல்லாம் தாண்டி திமுக கிட்ட தாங்க அசைக்க முடியாத மிகப்பெரிய ஒரு கூட்டணியே இருக்குதுங்க. அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கொள்கை கூட்டணிங்க. அந்த கூட்டணியை காட்டி தானுங்க நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்கிறாருங்க. இப்படியெல்லாம் ஒட்டுமொத்தமான வெற்றியே சுவைத்து கொண்டு வருகின்ற திமுக கூட்டணிக்கு திடீரென எப்படி பயம் வந்தது? எதை வச்சு பயம் நீ சொல்ற அப்படின்னு என்ன நீங்க கேட்பீங்க. இன்னும் 1.5 வருஷம் இருக்குதுங்க தேர்தல் வரத்துக்கு. ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அதற்குள்ளாகவே தேர்தலுக்கு தயாராகுதுன்னா அப்படின்னா திமுகவுக்கு வெற்றி இலகுவாக கிட்டிடும் அப்படின்னு யாராவது நினைக்க முடியுங்களா? முதலமைச்சர்கிட்ட உளவுத்துறை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, முதலமைச்சருடைய மருமகன் பெண் என்ற எலெக்ஷன் வியூகம் வகுப்பாளராக இருந்து அவர் ஒரு டீம் வச்சிருக்காருங்க. ஸோ ரெண்டுத்தையும் களத்தில் இறக்கியிருப்பாரு நம்ம முதலமைச்சர். ஏன்யா 2026 நம்ம வெற்றி பெறுவோமா இல்லையா, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உளவுத்துறையும் இன்னொரு பக்கம் மருமகன் வைத்திருக்கக்கூடிய பெண் என்ற அமைப்பையும் களத்தில் இறக்கியிருப்பார். ரெண்டு பேரும் ரிப்போர்ட் எடுத்து வந்து கொடுத்துருப்பாங்க. தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டு வருகின்றோம், நம்மை அசைப்பதற்கு யாரும் இல்லை, கூட்டணியும் பெருசா இல்லை. அதோட நாம் செய்கின்ற தவறெல்லாம் மத்திய அரசாங்கத்தின் மீது போட்டுவிட்டு நாம் மக்களுக்கு சொன்னவற்றை ஏன் செய்யலன்னு கேட்டீங்கன்னா மத்திய அரசாங்கமானது பணம் தரல அப்படின்னு தப்பிச்சிக்கலாம். மொத்தத்தில் நமக்கு எல்லாமே சாதகமாக இருக்குது, அதனால வரப்போகின்ற ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படின்னு முதல்வர் நினைச்சிருப்பார் போல இருக்குது. ஆனால் உளவுத்துறையும் மருமகன் தந்த ரிப்போர்ட்டும் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அவ்வளவு எளிதாக இருக்காது. தயவு செய்து எலெக்ஷனுக்கு இப்போதே தயாராகுங்க. திமுகவுடைய வரலாற்றில் அதுவும் கலைஞர் அவர்கள் தலைமையேற்ற பிறகு இது வரைக்கும் ரெண்டாவது முறை தொடர்ந்து வெற்றி பெற்றதே கிடையாது. அதனால் சரித்திரத்தை மாற்ற வேண்டும். ஆகையினால இப்போதே களப்பணிக்கு இறங்குங்க அப்படின்னு மருமகனும் உளவுத்துறையும் சொல்லியிருப்பாங்க. எங்கெங்க திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது அப்படின்றதையும் எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதனால தான் ஒட்டுமொத்த இந்த செயற்குழுவிலும் வந்து 200 இலக்கு நிர்ணயித்ததாக இருந்தாலும் சரி, அடுத்தது நாம் வெற்றி பெற வேண்டும். 200 வெற்றி பெற வேண்டும் என்றால் அவ்வளவு சுலபமெல்லாம் கிடையாது. நமக்கு எதிரே எதிரிகளே இல்லை என்று நினைக்காதீர்கள். ஒவ்வொரு நிர்வாகியும் எப்படி வேலை பார்க்கணும் தெரியுமா? என் தொகுதியில் தான் அதிகமான வாக்கு கிடைத்தது, நான் பொறுப்பேற்ற பாத்தியா என் தொகுதியில் மட்டும்தான் இவ்வளவு வாக்கு அப்படின்னு கர்வத்துடன் சொல்லணும். அதற்கு பிறகு என்னுடைய ஒன்றியத்தில், என்னுடைய மாவட்டத்தில், என்னுடைய நகரத்தில், என்னுடைய ஊரில், என்னுடைய கிளையில், இப்படி ஒவ்வொரு இடத்திலும் என்னுடைய வாக்கு தான் அதிகம். மற்றவங்களை விட நான் தான் அதிகமான வாக்கு வாங்கி காட்டிருக்கேன், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு கொண்டு இந்த எலெக்ஷனில் வெற்றி பெறுவதற்கு நாம் உழைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு நிர்வாகியும் இன்றைக்கே வீடு வீடாக போங்க. நாம் மக்களுக்கு இலவச திட்டங்களாக 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த 1000 ரூபாய் வாங்கி கூட மக்கள் நமக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்றால் என்ன பிரச்சனை என்று சொல்லி கதவை தட்டி மக்களுடைய குறையை கேட்டு அதை களைய பாருங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் வந்து நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இவ்வளோ தூரம் ஸ்ட்ரிக்டா களத்தில் இறங்கணும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காரு இந்த செயற்குழுவில். அப்படி என்றால் இவ்வளோ விஷயங்களும் செய்து திமுகவுக்கு ஆதரவு இல்லாததுக்கு என்ன காரணம்? கொஞ்சம் இன்னைக்கு செயற்குழுவில் போட்டிருக்கக்கூடிய தீர்மானங்களை படித்து பார்த்தேன். அப்படி படித்து பார்க்கின்ற பொழுது 2 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலியாகவே இருக்கிறது செயற்குழு கூட்டத்தினுடைய தீர்மானத்தில். எங்கே காலியாக விட்டுருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, நமக்கு பெருவாரியான மக்கள் ஆதரவு இருக்கிறது, நம்மை அசைப்பதற்கு யாருமே இல்லை, இவ்வளோ செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம ஏன் அடுத்த தேர்தலில் நாம் தோல்வி அடைய போகிறோம், வெற்றி இனிமே நமக்கு தான் அப்படின்ற வார்த்தை எங்கேயுமே இடம்பெறலை. மக்கள் செல்வாக்கு நம்ம பக்கம் இருக்கிறது அப்படின்ற வார்த்தை தீர்மானத்தில் எந்த இடத்திலும் இல்லவே இல்லை. ரெண்டாவது, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சூப்பராக தம்பி, எடப்பாடி பழனிசாமியை விட சிறப்பாக சட்ட ஒழுங்கை மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க. எடப்பாடி தான் சொதப்பிட்டாரு. இன்னைக்கு மக்கள் எல்லாம் நிம்மதியாக வெளியே போகிறாங்க, நிம்மதியாக வீட்டுக்கு வராங்க. எந்த இடத்திலும் சரி எந்த பிரச்சனையும் கிடையாது. பாதுகாப்பு என்றால் திமுக ஆட்சி தான். அது செயின் பறிப்பு கிடையாது, கற்பழிப்பு கிடையாது, கூட்டு பாலியல் வன்புணர்வு கிடையாது. அதையெல்லாம் தாண்டி கூட்டு கொலைகளோ, ஆதாய கொலைகளோ, அரசியல் கொலைகளோ, தனிநபர் விருப்பு வெறுப்பு கொலைகளோ, காதல் கொலைகளோ, ஆணவ கொலைகளோ, எந்த கொலையும் இந்த திமுக ஆட்சியில் இல்லவே இல்லையா. சட்டம் ஒழுங்க சும்மா கண்ணு மாறிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே கூட ஒரு பாராட்டு தீர்மானம் இந்த தீர்மானத்தில் இல்லை. அப்படின்னா திமுக எந்த இடத்துல கோட்டை விட்டுருக்குன்னு பாருங்க.
மக்கள் செல்வாக்கு நமக்கு இருக்குது என்ற வார்த்தையே இடம்பெறவில்லை என்றால் அப்போ திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்பதை உளவுத்துறையும் மறுப்புள்ள தந்த பெண் ரிப்போர்ட்டும் தந்திருக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இவ்வளோ தூரம் செஞ்சோம் திமுகவுக்கு ஏன் மக்கள் செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது நேற்று கூட அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருந்தார். எல்லா பிரச்சனைக்கும் திமுக காரனே காரணமாக இருக்கிறான். அடிதடியா, அராஜகமா, திருடா, அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா யோ அந்த கான்ட்ராக்ட் நீ எடுக்கக்கூடாது, நான் தான் எடுத்துக்கணும். சாதிய வன்மமா அங்கேயும் திமுக காரன் தான் இருக்கிறான். ஸோ 2006 எப்படி கட்ட பஞ்சாயத்தும் நில அபகரிப்பும் வந்து திமுகவுக்கு பெரிய சவாலாக இருந்ததோ, அதே மாதிரி மின்வெட்டு பெரிய பிரச்சனையாக இருந்ததோ, அதே மாதிரி இன்னைக்கு திமுகவுக்கு பெரிய எதிரியாக வந்து நிற்பது அதே கட்ட பஞ்சாயத்து தான். காவல்துறை கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரனை கேட்டு செயல்படுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேத்தே குற்றம் சாட்டியிருந்தார். ஏன்னா திமுக காரன் தப்பு பண்ணா காவல்துறையானது உடனடியாக போய் கைது செய்ய மறுக்கிறதாம். பாதிப்புக்கு உள்ளானவங்க களத்தில் இறங்கி போராடின பிறகுதான் வந்து கைது அரங்கேறுகிறதாம். ஏன்னா வேலூர்ல விட்டல்குமார் என்ற ஆன்மீக பிரிவு தலைவர் பாஜகவை சார்ந்தவர், அவரை அடித்தே கொன்னுட்டு இருக்காங்க. ஆனால் தொடர்ச்சியாக 4 நாள் போராட்டம் நடத்தின பிறகுதான் நம்ம துரைமுருகனுடன் போட்டோ எடுத்துக்கொண்ட ஊராட்சி மன்ற தலைவரும் மகனும் டிரைவரும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் போய் சரணடைகின்றார்களாம். அப்படி சரணடைய போகின்ற போது கூட எந்த காவல்துறையினரும் கூட கிடையாதாம். அதனால சட்டம் ஒழுங்கு கெட்டு போறதுக்கு திமுக காரனே காரணமாக இருக்கிறாங்க. அதனால மக்கள் ஆதரவு என்ற வார்த்தையை தீர்மானத்தில் போட முடியல. சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது அப்படின்னு தீர்மானத்தில் போடவே முடியல. அதையெல்லாம் தாண்டி திமுகவுக்கு பெரிய தலைவலியாக மாறி இருப்பது விலைவாசி உயர்வு. 1000 ரூபாய் வாங்கி அத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கொண்டு போய் கொடுத்துட்றான். ரெண்டாவது, எங்கே பார்த்தாலும் ஒயின் ஷாப்பு. ஸோ நேரங்காலம் இல்லாமல் நேரடியாக விற்பனையாகுது அல்லது மறைமுகமாகவும் ஒயின் ஷாப்பில் சரக்கு தாராளமாக கிடைக்கிறது. இளவட்டத்திலிருந்து ஆக சிறந்த தள்ளாத கிழவன் வரைக்கும் சரக்குல மயங்குறான். சரக்கு இல்லை என்றால் கஞ்சா தாராளமாக கிடைப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ இங்கே விலைவாசி உயர்வையெல்லாம் தாண்டி போதைப் பொருள் நடமாட்டம் எக்கச்சக்கமாக இருக்குது, குற்றச்சம்பவங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் சட்ட ஒழுங்கை பற்றியும் குறிப்பிடலை, விலைவாசி உயர்வு நமக்கு ஆப்பு வச்சிருக்குது அப்படின்றதும் தெரிஞ்சிருக்காங்க. 1000 ரூபாய் கொடுத்தும் நமக்கு ஆதரவு இல்லை என்பதை திமுக தெரிந்து கொண்டிருக்குது. அதனால தான் முதல்வரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் திசை திருப்பி விடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை இந்த செயற்குழுவில் வசைப்பாடி இருக்கின்றார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா எடப்பாடி பழனிசாமி, நீ என்ன எம்ஜிஆரா, நீ என்ன ஜெயலலிதாவா, என்னையா புள்ளி விவரத்தை வந்து காற்றில் வாசித்து கொண்டு இருக்கின்ற, என்ன நாடாளுமன்ற தேர்தலில் பெருசாக நீ அதிகமான வாக்கு வாங்கிட்ட, ஏயா 2019 நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் 14 தொகுதி அதிகமாக நின்று இருக்கிறியா எடப்பாடி பழனிசாமி? அப்படி பார்க்கும்போது உன்னுடைய வாக்கு வங்கியானது கிட்டத்தட்ட 12.5% அதிகரிச்சிருக்க வேண்டும். 12.5% வாக்கு உனக்கு குறைந்திருக்கிறது. மொத்தமாக பார்த்தா 32.28% அதிமுகவுடைய வாக்கு வங்கி வரணும். ஆனால் 20.5% தான் வாக்கு வங்கியே வந்திருக்கிறது. நீ என்னவோ திமுக மீது குறை சொல்லிட்டு திமுகவுடைய வாக்கு வங்கி குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கற்பனையில் மிதக்கிற. அமித்ஷாவை எதிர்க்க மாட்டேன், அம்பேத்கரை வந்து பார்த்தா என்ன பேசினாலும் கண்டுக்க மாட்டேன், டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கின்ற போது அதுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க. ஸோ மக்கள் நல பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இரண்டாவது கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கொள்கை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதையும் கண்டுக்கவே மாட்டேன். யோ எடப்பாடி பழனிசாமி, உன்னுடைய அரசியலுக்கு எதையா அடிப்படையாக இருக்குது? எல்லாமே துரோகந்தாயா. நீ எங்கே போய் என்ன பேசினாலும் சரி, மக்களுக்கு உன்னுடைய துரோகந்தாயா ஞாபகத்துக்கு வரும். திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை ஞாபகத்துக்கு வரும், அது செய்த தியாகம் ஞாபகத்துக்கு வரும்யா. அதனால நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி புள்ளி விவரங்கள் தவறாக சொல்கிறான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு புடி பிடிச்சிருக்கின்றார் முதல்வர். அதோட வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க, வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய துணை முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆண்கள் ஆதரவு இருக்கோ இல்லையோ, ஆனால் பெண்கள் ஆதரவு திமுகவுக்கு அதிகரித்திருக்கிறது. அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம கட்சியை இன்னும் இளைஞர்கிட்ட கொண்டு போகலை, அதனால் இளைஞர்கிட்ட கொண்டு போக வேண்டும். அதற்காக சமூக வலைத்தளத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்க அப்படின்னு துணை முதலமைச்சர் வந்து வேற உத்தரவிட்டு இருக்கின்றார். இப்படி பொதுக்குழு முழுவதும் வந்து திமுக எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்குது, பெரிய கூட்டணி இருந்தாலும் சரி, 200 இலக்கு வச்சாலும் சரி, நம்ம வெற்றி பெற மாட்டோம் தெரிகிறது. அதனால் இப்போதிலிருந்தே 1.5 வருஷம் இருக்கிறது, இப்போதிலிருந்தே வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டு இருக்கின்றார். எதிர்கட்சிகளுக்கு தான் ஒரு பயம் இருக்கும், நம்ம தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டே இருக்கின்றோம், நாம் என்ன பண்ணணும், அதனால் தேர்தல் வேலையை இப்போதே தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குவாங்க. ஆனால் இப்போ திமுக எல்லாருக்கும் முன்பாக நிர்வாகிகளை நியமித்ததாக இருந்தாலும் சரி, எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று வியூகம் வகுப்பதாக இருந்தாலும் சரி, அதற்கு செயற்குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் கிளாஸ் எடுத்திருப்பதாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துடுச்சு, விரட்டுகிறது அவங்கள. அதனால தான் நிர்வாகியை ஒவ்வொரு வீட்டுக்காக போங்க, ஐயோ என்ன பிரச்சனை கேளுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாருங்க. இப்போ தீர்மானத்தை பார்க்கலாமா? பென்சல் புயல் தென்பெண்ணை ஆற படிப்படியாக திறந்து விட்டு மக்களை பேர் பாதிப்பிலிருந்து முதல்வர் காப்பாற்றினாராம். அதனால் அவருக்கு ஒரு பாராட்டு. ரெண்டாவது, பென்சல் புயலுக்கு சரியான நிதியை கொடுக்கவே இல்லையா. கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு 94,000 கோடி பாக்கி இருக்கிறதா தமிழக அரசாங்கம் கேட்டது. இப்போ ஒரு 6,000 கோடி அத்தியாவசியத்துக்காக கேட்டாங்களாம், அவசர தேவைக்கு, அதையும் கொடுக்கலையா. அது மட்டும் இல்லை, இப்போ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர்லாம் பாதிப்படைஞ்சு போச்சு. ஒரு 2,000 கோடி கொடுங்க அப்படின்னு கேட்டோம், அந்த 2,000 கோடி கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ரெண்டாவது, அமித்ஷாவுக்கு எதிராக கண்டனம். ஏண்டா அப்படின்னு பார்க்கும்பொழுது அம்பேத்கரை கவலைப்படுத்தி போட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டு. ஸோ எதிர்கட்சியாக இருந்தால் சின்ன சின்ன விஷயங்களை கூட தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துவார்கள். அப்படி இருக்கும்போது அமித்ஷா சொன்ன வார்த்தை விட்டுருவாங்களா? அதனால் அதுக்கு ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். மூன்றாவது, டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது மத்திய அரசாங்கம் விடாப்படியாக இருக்குதான். அட பாவிங்களே, சுரங்கம் அமைக்கலாம் என்று அனுமதியை மத்திய அரசாங்கத்துக்கு வழங்கினதே வந்து இந்த திமுக அரசாங்கம் தான். 10 மாதமாக கண்டுக்கல. ஆனால் இப்போ விடாப்பிடியாக சுரங்கத்தை நாங்கள் அமைப்போம் என்று நீங்கள் ஒப்பந்த புள்ளி கோரிட்டீங்க, வேதாந்தா நிறுவனத்துக்கு கொடுத்துட்டீங்க. அதனால் ரொம்ப தப்பு, உடனடியாக அதை கைவிடணும் என்று சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு கண்டனம் தெரிவித்து அதுக்கு ஒரு தீர்மானம். அதெல்லாம் தாண்டி இந்த சுரங்கம் வருவதற்கு அதிமுக பாஜக தான் காரணம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கண்டனத்தை மூன்றாவது தீர்மானத்திலே போட்டிருக்காங்க. நான்காவது, கல்விக்கான நிதியை கொடுக்கல, மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒருங்கிணைந்து நடத்தக்கூடிய கல்வி திட்டத்துக்கான நிதியை தரல அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம திமுகவுடைய செயற்குழுவில் ஒரு கண்டன தீர்மானத்தை போட்டிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, யோ, அரசாங்க அலுவலகமாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி, இன்டர்நெட்டுக்கு நீங்கள் காசு கட்டலையா ஐயா, அதனால் எல்லா இணைய வசதியும் இப்போது துண்டிக்கப்பட்டிருக்குதான். ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் நாம் 5000 கோடிக்கு மேலே பணம் கொடுத்தோம். கேட்டால் இந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் கட்டமைப்பு உருவாக்க சொன்னீங்களோ எல்லாத்தையும் உருவாக்கிட்டோம், என்கிட்ட பணம் கிடையாது, அடுத்த கட்டமாக தர வேண்டிய பணத்தை கொடுங்க. அந்த பணம் என்ன பாஜகவுடைய கட்சி நிதியாக நீங்கள் தர போகிறீங்க, இல்லை நாங்கள் என்ன பாஜகவுடைய கட்சி நிதியாக கேட்குறோம்? அது புயல் வெள்ளமாக இருக்கலாம், இல்லை கல்வி நிதியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய வரி பணையா, எங்கள் கல்வி திட்டத்துக்குயா, அதனால் அந்த பணத்தை எங்களுக்கு சீக்கிரமாக கொடுங்க, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கு தர வேண்டிய பணத்தை கேட்குறாங்கப்பா. கிட்டத்தட்ட நான்காவது தீர்மானமாக. அஞ்சாவது தீர்மானம், ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு. ஆறாவது, டிசம்பர் மாதம் வந்து 30, 31 தேதிகளில் திருவள்ளுவர் சிலை அமைத்து 25 ஆண்டு காலம் ஆகிறதா, அதனால் வெள்ளி விழாவை சிறப்பாக கொண்டாட போகிறாங்களாம். திருவள்ளுவருக்கு சிலை அமைத்தது, அதன் மூலமாக தமிழை உலகெங்கும் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்களாம். இது வரைக்கும் என்னென்னவோ பண்ணாங்க, தமிழை கும்மிடி பூண்டியை தாண்டி கொண்டு போகல. மோடி வந்த பிறகு தான் அதெல்லாம் கொண்டு போனார். இப்போ திருவள்ளுவரை வைத்து ஒரு விளம்பரம், அது மூலமாக திமுக பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகுது. நாங்கள் தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இதன் மூலமாக எத்தனை கோடியை செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு கணக்கு காட்ட போகிறாங்கன்னு தெரியல. மக்கள் இதனாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவா என்று கோவப்படத்தான் போகிறாங்க. திருவள்ளுவர் சிலை அமைத்து 25 ஆண்டு காலம் ஆயிருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. திருவள்ளுவரை போற்ற வேண்டியதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்காக 2 நாள் விழாவா? சரி, அதெல்லாம் கூட விடுங்க. அதுக்கு அடுத்தது தான் மிகப்பெரிய ஒரு காமெடி. தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடணுமா? ஏன்னா அந்நிய தாக்கமானது அதிகரித்து போச்சாம், அதனால் சமத்துவ பொங்கலை கொண்டாட வேண்டுமா? அதோட தை திருநாள் பொறுத்த வரைக்கும் வருடத்தின் பிறப்பாக கலைஞரும் பெரியாரும் அண்ணாவும் முன்னிறுத்தி திருவிழா கொண்டாடினாங்களும் அதையே நாம் முன்னிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று ஒரு தீர்மானம். என்னையா உங்களுடைய தீர்மானம்? இதனால் மக்களுக்கு என்னையா லாபம் வரப்போகுது? நீங்கள் பொங்கலை விட்டு எட்ட போனீங்கன்னாவே சிறப்பாக கொண்டாடுவோம். எப்படி நீங்கள் தீபாவளியை விட்டு எட்ட போகின்ற போது மக்கள் எல்லாம் ஆரவாரத்துடன் அழகாக வெடித்து கொண்டாடுறாங்களோ, விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் விட்டு எட்ட போனதுனால எவ்வளோ விநாயகர் சிலை வச்சு சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அது மாதிரி பொங்கலையும் நாங்கள் எங்களுடைய ஐதீகப்படி நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னா நாங்கள் கொண்டாடுவோம். பொங்கல் அரசு விழாவை கொண்டாடுறோம், தமிழர் விழாவாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் வரி பணமானது பொங்கல் திருவிழாவை எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கிட்டு போனான் பாரு, அவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான இந்த பொங்கல் பண்டிகையின் போது நிவாரணப் பொருட்களும் போது பணமும் போது, பொங்கல் கொண்டாதவனுக்கு எதுக்குயா பொங்கல் பணம் அப்படின்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. அதனால் பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சி, இல்லாதவருக்கு இட்டு செல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுடைய சம்பிரதாயத்தை எதிர்த்து பேசுகிறவன், இழிவாக பேசுகிறவனுக்கெல்லாம் எதுக்குயா பணம் என்ற கேள்வியை இந்துக்கள் கேட்காம இல்லை. அதனால் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று ஒரு தீர்மானமாக எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் வைக்கம் போராட்டம், நம்ம பெரியார் அவர்கள் கேரளாவில் போயிட்டு தெருக்களில் இருந்த சாதியை ஒழிச்சாருன்னு சொன்னாங்க. அதற்காக அங்கே நூலகம் கட்டினதாக இருந்தாலும் சரி, மீண்டும் சிலை வைத்ததாக இருந்தாலும் சரி, அவருடைய நினைவு மண்டபத்தை புதுப்பித்ததாக இருந்தாலும் சரி, ஒரு பாராட்டு விழாவை நம்ம முதலமைச்சருக்கு கேரளா அரசாங்கம் வந்து செஞ்சிச்சு. அதுக்கு இப்போ நன்றி சொல்லியும் இதெல்லாம் பெரியாருக்கு செஞ்சதுனால நம்ம முதல்வருக்கு ஒரு பாராட்டியும் தெரிவிச்சிருக்கிறாங்கப்பா. அது வந்து 9வது தீர்மானம். அதோட விஸ்வகர்மா திட்டம் தமிழக அரசாங்கம் நடைமுறைப்படுத்த மாட்டோம், அது சாதி ரீதியாக இருக்கிறது, குலக்கல்வியை மீண்டும் கொண்டு வருது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதற்கு பதிலாக இப்போ தமிழக அரசாங்கமானது கைவினை கலைஞர்களுக்கான சிறப்பு திட்டத்தை ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்களாம்பா. அதையும் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துவோம் என்று தீர்மானத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திராவிட மாடல் ஆட்சி அமைந்தது. அந்த ஆட்சி அமைந்த உடனே வந்து என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தோம், அதன் மூலமாக மக்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 11வது தீர்மானம் 200 சீட்டு வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு, அதுக்கான ஒரு தீர்மானம். அப்புறம் 12வது தீர்மானம், இலங்கை கப்பற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதும் படகுகளை வந்து பறித்து கொள்வதும், அந்த தீர்மானம் தான் கடைசி தீர்மானம். மத்திய அரசாங்கத்துக்கு வலியுறுத்துவது, இப்போது இருக்கக்கூடிய படகுகளையும் விட வேண்டும், மீனவர்களையும் விடுவிக்க வேண்டும், இந்த பிரச்சனையை மனிதாபிமான முறையில் அணுக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு வலியுறுத்தலாக 12வது தீர்மானம். மொத்தத்தில் இந்த தீர்மானங்களை பொறுத்த வரைக்கும் சில பேர் மீது பழியை போட்டு, இரண்டாவது தனக்குத்தானே பாராட்டு விழா தெரிவித்து கொண்டு, அதையெல்லாம் தாண்டி தங்களுக்கான இலக்கை நிர்ணயித்து கொண்டு வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு, இப்படி தேவையில்லாதவற்றுக்கெல்லாம் விழா எடுக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் வரிப்பணம் வீணாகக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் தீர்மானம் போட்டு விளம்பரப்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த 12 தீர்மானம் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த தீர்மானத்தினால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. என்ன ஒன்று, தேர்தல் கமிஷனில் போயிட்டு பதிவாகும், அவ்வளவுதான். மற்றபடி மக்களுக்கு நல்லது நடக்குமா என்பது பற்றியெல்லாம் தெரியல. திமுகவுக்கு தேர்தலுக்கு இப்போதே தயாராக வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்குது பாருங்க, அதுவே வந்து தோல்வி பயத்தை காட்டுவதாக எல்லாரும் சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்கள், நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நன்றி நண்பர்கள்.